போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு.
கவர்மெண்ட் மேல பயம் இருந்தா தப்பு பண்ணுவாங்களா? இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட தப்புன்னு பல்லடம் மூவர் படுகொலை செய்யப்பட்ட வழக்குல குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல போன அமைச்சர்கிட்ட உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள் சரமாரியா கேள்வி கேட்க எதுக்கும் பதில் சொல்ல முடியாம கை கட்டினபடி அமைச்சர் சுவாமிநாதன் மௌனமா நிற்கக்கூடிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த சேமலை கவுண்டன் பாளையத்துல தெய்வ சிகாமணி, அவங்க மனைவி அமலாத்தாள் மற்றும் மகன் செந்தில்குமார் மூவரும் கொடூரமா வெட்டி கொலை செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் குறித்து காவல்துறை உயரதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. விரைவில் குற்றவாளிகள் கைது செய்யப்படுவாங்கன்னு காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கிடையில பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சுவாமிநாதன், திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா நேர்ல போய் சந்திச்சு ஆறுதல் தெரிவிக்க போயிருக்காங்க. அப்போ அமைச்சரை கண்டதும் படுகொலை செய்யப்பட்ட செந்தில்குமாருடைய மனைவி கவிதா, கவர்மெண்ட் மேல பயம் இருந்தா தப்பு பண்ணுவாங்களா? இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தோட தப்பு. விவசாயின்னு விளம்பரப்படுத்திக்கிறீங்களே தவிர விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு அமைச்சரை நோக்கி சரமாரியா கேள்வி எழுப்பக்கூடிய வீடியோ வெளிவந்து பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
போலீஸ் நம்மளை விடாது, தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிற அந்த திங்கிங் இருந்ததுன்னா யாரும் தப்பு பண்ண மாட்டாங்க சார். ஆனா இதுக்கு முழுக்க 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 உங்க கவர்மெண்ட் தாங்க சார் தப்பு. சும்மா விவசாயி விவசாயின்னு வேணா பப்ளிசிட்டி பண்ணிக்கிறீங்களே தவிர, இப்ப எங்க குடும்பம் கிடையாது. இதோ இன்னும் பக்கத்து பள்ளியில வீடு இருக்கு, அங்க வீடு இருக்கு. இன்னைக்கு நடந்தது அவங்களுக்கு நாளைக்கு
நாளைக்கு அவங்க எல்லாரும் வெளியே வர பயந்துக்கிறாங்களே.
நாங்களும் தோட்டத்தில் தான் இருக்கோம்.
நடக்காதுங்கிறது என்னங்க சொல்லுங்க.
நாங்கள் எல்லாருமே தோட்டத்தில் தான் இருக்கிறோம். நீங்கள் சொல்கிறது நியாயம் இருக்குமா?
இப்ப பாருங்க, இன்னைக்கு நாங்க 3 நாளா ஏதோ இந்த குடோன் இருக்க முடி பரவாயில்ல, குழந்தைகளை வச்சுட்டு நாங்க இங்க இருக்கிறோம்.
நியாயம் இருக்கிறது இந்த
சொல்லுங்க, ஒரு பாத்திரம் எடுக்க வழி இல்லை. அது அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் நான் தப்பு சொல்லலை. ஆனா நினைச்சு பாருங்க, சொல்லுங்க
பல்லடத்தில் நடந்தது இல்லைன்னு சொல்ல, ஆனால் வந்து ஒரு வாரத்துக்குள்ள எல்லாம் பிடிச்சாங்க, ஆளுகளை பிடிச்சிட்டாங்க, என்ன சம்மந்தப்பட்டாங்க,
சார். நீங்க பிடிக்கிறது ஓகே, பிடிக்கிறீங்க, யாருக்கும்
ஆனா எல்லாத்துக்கும்
அவங்களும் இருக்காங்க.
தெரியாம அவனுக்கு தண்டனை கொடுத்துக்கிறீங்க.
தெரியிற மாதிரி பயங்கரமான தண்டனையே இருக்கணுங்க. திருப்பி திருப்பி இது பண்ற மாதிரி பண்ணக்கூடாது
நீங்க குடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கு தெரியுதா சொல்லுங்க. அவன் பண்றான் அப்படின்னா அவன் இருக்கிற திருடன்களுக்கு புரியணும் சார்.
தெரியுது, அதெல்லாம் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் அப்பப்போ எவனோ ஒருத்தன் புதுசாக உருவாயிடுறானுங்க, அங்கங்கே வர்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. அவங்களும் ஏதோ பாதுகாப்பாக தான் இருக்காங்க.
இதுக்கப்புறம் நீங்க பிடிக்கணும், அது எங்களுக்கு ஒரு இது, பிடிச்சாதான் எங்களுக்கு ஆறுதல்.
நைட்
பிடிச்சா அவனுக்கு தண்டனை கொடுத்தாதான் இவன் ஏன் பண்ணான் எதுக்கு, ஏன்னா வேற மோட்டிவ் இல்லை. எங்க மாமாவுக்கோ எங்க மச்சானுக்கோ
சார். ஏதாவது பிரச்சனை இருந்து வந்து பண்ணுனா பரவாயில்லைங்க.
சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, கேள்விப்பட்டோம்.
எந்த ட்ரிங்கிங் ஹேபிட் கிடையாதுங்க.
அந்த மாதிரி பிரச்சனை இல்லை,
ஒரு ஸ்மோக்கிங் கூட கிடையாதுங்க சார்.
அப்போ அவங்க யாருகிட்டையும் போய் எதுவும் பேச மாட்டாங்க.
தேவையில்லாம வச்சுக்கணும்.
அப்போ அந்த மாதிரி அவங்க உண்டு வேலையுண்டுன்னு இருக்கிறவங்க கிட்ட.
ஒரு சம்பந்தமே இல்லாம ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொன்றிருக்காங்க. இப்ப நாங்க கட்ட பஞ்சாயத்துக்கு போறோம், பக்கத்துல பிரச்சனைன்னு வந்து கொன்றிருந்தா அது நம்ம ஏத்துக்கலாங்க. ஒரு அப்பாவி 3 பேர்த்து கொன்றிருக்காங்க அப்படின்னா நாங்க தப்பு செஞ்சு அந்த தண்டனை இன்னைக்கு கிடைச்சிருந்தா நாங்க ஏத்திருப்போம். எந்த தப்புமே இல்லாம குடும்பம் நடுத்தெருவுல குழந்தைய வச்சுட்டு நிக்கிறான்.
அப்படி எதுக்கும் போக மாட்டாங்கன்னாங்க.
அந்த இடத்துல நீங்க நின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் எங்களோட ஃபீலிங் புரியுங்க சார்.
கேள்விப்பட்டோம், அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டோம். வெளியூர் இருந்தாலும் அதெல்லாம் கேள்விப்பட்டோம். ஒரு தைரியமாக இருங்க, எதுவும் நடவடிக்கை
ஏன் இவ்வளோ அவினாசிபாளையத்துல ஸ்டேஷன் இருக்கு, அது ஒரு பெரிய ஜங்ஷன் காங்கி இருக்கு, ஒரு கேமரா கூட இல்ல. எது வரைக்கும் கேமரா இருக்கு சொல்லுங்க?
கண்டுக்க மாட்டேங்கிறீங்க சார்.
திருப்பூர் தாராபுரம் காங்கேயத்து வரைக்கும் ஒரு
வரீங்க,
இல்லைங்கம்மா.
கேமரா கிடையாது.
எலெக்ஷன் அப்ப வர்றீங்க, எங்களை பாக்குறீங்க, அதோட சரி சார்.
அதாவது இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
நான் சொல்லுவேங்க சார், நான் அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அதாவது இருங்க, சென்னிமலையில் அப்படித்தான் இதே மாதிரி தோட்டத்துக்குள்ள நடந்தது, கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சாங்க. அரச்சலூர் வந்து வாய்க்காலில் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. வாய்க்கால்ல எல்லாம் கேமரா இருக்குது, பாருங்க. அதுவும் பார்க்கணுமில்ல. அதுக்கு பிறகு ஆனால் எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க, பிடிச்சாச்சு. ஆள் கண்டிப்பாக ஆள் கிடைப்பானுங்க,
எங்களுக்கு
புடிச்சு எனக்கு என்ன
பத்திரமா.
பாதுகாப்பு வேணுங்க சார்.
லாபம்னு சொல்லுங்க சார்.
எல்லாருமே விவசாய குடும்பம், தோட்டத்தை விட்டுட்டு நாங்க
அதுதான், அது ரைட்டு தான், அது ரைட்டுங்க.
என்ன இழப்பீடு தர்றீங்க எனக்கு
எங்கேயும் போக முடியாதுங்க.
ஐயோ, இழப்பீடு நான் ஈடு செய்ய முடியாத இழப்பு உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு மறுக்கவே இல்லை.
சொல்லுங்க. என் வீட்டுக்காரர் போயிட்டாரு,
அதுல உங்களுக்கு யாவரும்
நீங்க
நஷ்ட ஈடு என்ன எனக்கு சொல்லுங்க.
தைரியமாக
போலீஸுக்கு பயங்கர அவங்க என்ன இப்படின்னு தெரிஞ்சு அவங்க பிடிக்கிற அளவு ஃபுல் பவர் கொடுக்கணும். அவங்கள நீங்க ஏன் கண்ட்ரோல் பண்ண? போலீஸ்னா எல்லாத்துக்கும் அந்த செகண்ட் பயம் வரணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சாங்க.
எல்லாருக்கும் அந்த பயம் கிடையாதுங்க சார்.
ஏன்னா அவன் வாய்க்காலில் வந்திருக்கிறான். அங்கே சென்னிமலை நடந்தது அதுதான். ஆனால் புதரில் வரும்போது அங்கே எங்கேயும் கேமரா இருக்க போகிறது இல்லை. ரோடுகள் இருக்குது. இப்போ அவங்கவுங்க ப்ரைவேட் நிறையா வச்சுட்டாங்க, ஈஸியாக பிடிச்சிட்றாங்க. பட் அப்படியான இடங்களை பார்த்துக்கிட்டு தான் வர்றாங்க. வேறு தோட்டத்துக்குள்ளெல்லாம் வர்றாங்க, பிளான் பண்ணி வர்றானுங்க.
3 பேரும் வெடிய வெடிய என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியலங்க சார்.
கண்டிப்பாக
நார்மல் விவசாய குடும்பம். அப்ப நாங்க விவசாயிகள்லாம் எப்படிங்க சார் பாதுகாப்பா விவசாயம் பண்றது?
தோட்டம் தோட்டம் நம்ம இருந்தால் ஆகணும், வேலை செய்கிறது பார்த்தா ஆகணும், விவசாயத்தை பார்க்கறது தோட்டத்தில் இருந்தால்.
தோட்டம் தோட்டத்துல எப்படி இருக்குது சொல்லுங்க.